தேனி மாவட்ட ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஆ மாணவர் அவர்கள் அந்த வெள்ளித்தார்களை வழங்குவார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம். அதை எப்படி மாட்டு வண்டி பந்தயத்தில் தார்க்கும் போது ஓட்டுறீங்களோ அதுபோல வெள்ளித்தார்க்கும் வழங்கப்படும் என்பதை தெரிவிக்கிறோம்.
இல்லை, வண்டி எடுத்து பூட்டுங்க. ஆ பிளாக்.
நடைபெற்று கொண்டிருக்கும் வெள்ளித்தாக்கம்கான பதினோரு தற்சமயம் முதலாவதாக பெருமை சேர்க்கிறார். இரண்டாவதாக முருகேசன் கேஜி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். கேஜி பட்டி கோம்பை பெருமை சேர்க்கிறார். மூன்றாவதாக திருப்பாலை madurai மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். நான்காவதாக கே எம் பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். நடந்து கொண்டிருக்கும் வெள்ளி தார்க்கமுக்கான கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக ஏ வலதுபுற வண்டி சாரதிகள் கவனம், வலதுபுற வண்டி ஏ வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
ம்
தற்சமயம் முதலாவதாக கேசி பட்டி சூர்லி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக கேசி பட்டி கோம்பைக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஸ்லோவா போ பாஸே, ஸ்லோவா போ பாஸே,
மூன்றாவதாக madurai மாவட்டம் திருப்பாலைக்கு பெருமை சேர்க்கிறார். நான்காவதாக தேவாரம் வந்துட்டா. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக தேவாரம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஸ்லோ ஸ்லோ
ஏ ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்திர கணேசன் அவன் பார்த்தாரு. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டியா, பதினோரு வண்டிகள் முதலில் கொடியை நோக்கி பட்டிக்கு பெருமை சேர்க்கிற பாபு தேவர் இணைந்து பணக்காலை பணக்காலை ஏற்றி
வரும் பாஸ். ஆ ஆ பிரேக்கு தட்டு. போகிறான் போகிறான்.
ஐயோ போட். ம் ம் ஸோ பின்னாடி இருந்து முன்னாடி உள்ள யாரும் விடாதீங்க. ஒரு நட்டு நட்டு படுத்தீங்கன்னா சரியா இருக்கு. Slow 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 slow. எத்தனை வண்டி போகுது முன்னாடி?
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தவம் தேவாரம் சகாயம் madurai மாவட்டம் திருப்பாலை
முன்னாடி போயிட்டு வாங்க. முன்னாடி போயிட்டு வாங்க. போயிடுச்சா? போங்க.
இரண்டாவதாக madurai மாவட்டம் திருப்பாலை
ஏய் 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 வாங்கடா வாங்கடா, போயிருங்கடா.
சாரதி பிரபு கே கே பட்டி பிரபு.
ஆ கஷ்டத்தில் இருக்கு.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கடுகுச்சந்தை தவம் பிரசித் இணைந்து தேவாரம் சகாயம் சகாயம் அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராசா. நாலாவது வளர்ந்து அமரை ஓட்டு வராது பாருங்க. மாணிக்க வியாபாரி அரு அறுவை மீன். அடே அமரனே ஓட்டுற பேரே பதியலா. அடே அடே பைக் முன்னாடி வந்துருங்க, ஓட்டாளி சொல்றாங்களே முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
டேய் வாடா, அப்படி வாடா.
நடந்து கொண்டிருக்கும் வெள்ளி தார்கம்புக்கான கரிச்சான் போட்டியில் தற்சமயம் முதலாவதாக சுருளிப்பட்டி என்டி போட்டிக்கு பெருமை சேர்த்திட பாபு தேவர் பாபு தேவர் இணைந்து பணக்காலை பணக்காலை அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் தெய்வம் முதல் மாடு தனியாக கொடியை நோக்கி ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு
போறான். டேய் வாங்கடா, டேய் டேய் லே டேய் ஏய் ஆடுடா நில்றா. போறான் அப்படியே போறான் போறேன் பாசு. எடுத்தாச்சாப்பா. போப்பா போப்பா போ வாசு போ வாசு போ வாசு போ வாசு. ஸ்லோ ஸ்லோவா. டேய் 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 ஆறுடா பைக்கு ஊடு மாடு. ஸ்லோ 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 விட்டு அடிச்சு கூட கொல்லட்டேன். ஸ்லோ ஸ்லோ போட்டேன். அப்படியே அந்த பக்கம் வை. போட்டேன்.
கொடியை நோக்கி தனியாக சுருளிப்பட்டி என்டி பட்டிக்கு பெருமை சேர்த்தினார் பாபு தேவர் இணைந்து பணக்காலை பணக்காலை அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம்.
பையா போட்டு
இரண்டாவதாக கூடலூர் மரார்வில் வைரவன் இணைந்து எம் ஆர் துறை எம் ஆர் துறை சுருளிப்பட்டி அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமராஜ். மூன்றாவதாக Madurai மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதல் மாடு தனியாக கரிச்சான் கரிச்சான் தார்கம்பை வெல்ல போவது யார்? இருபது நாயிரத்தை வெல்வதற்கு கூடலூர். போய்க்க போய்க்க, எதிர்வண்டி கவனம், எதிர்வண்டி கவனம், எதிர்வண்டி கவனம். போய்க்க போய்க்க, நீ போயிரு போயிரு, வாடி வந்துருச்சு. போ போ போ, போய்க்க, போ போ போ, போயிட்டாரு போயிட்டாரு. ஓட்டாத ஓட்டாத, வேணாமியா, நின்னுக்கியா, மாடு தனியா போதியா, நின்னுக்கியா. ஏய் இரு அண்ணே அண்ணே முன்னாடி வாணே, மாடு வந்துருச்சு, வாணே முன்னாடி வாணே, முன்னாடி வந்துருங்க.
போட்டும் போட்டும் போட்டும்.
எதிர்வண்டி கவனம். முதலில் கொடி எடுத்து முதலிடத்தை தனக்கே என தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா வெள்ளி தார்க்கமிடையும் இருபது நேரத்தையும் பெறுவதற்காக சுருளி பட்டி ஏந்தி பட்டிக்கு பெருமை சேர்த்திட பாபு தேவர் பாபு தேவா இணைந்து பணக்காரை பணக்காரை அதனை ஓட்டி வருகின்றார். டேய் டேய், எதுக்கு இத்தனை பைக்கு மொதல் மாட்டுக்கு முன்னாடி?
ஸ்லோ.
டேய் ஏய் ஓரமா ஒதுங்கி இல்லையா? டேய் போயிட்டே இருந்த போயிட்டே இருந்த.
ஆமா. டேய் போட்டு பாஸ், அவ்வளோதான் பாஸ். போட்டு ஃபஸ்ட்டு சைஸ் எடுத்து இறக்கி ஓட்டி போயிரு. எப்படி சிக்காம போயிரு.
பையா பாவாசி ஸ்லோ.
இரண்டாவதாக
ஆ விழுந்துசா.
பைக் வண்டிக்கு முன்னாடி போற மாதிரி முதல் மாடு பட்டிக்கு எட்டு பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் பாபுத்தவர் பாபுத்தவர் இணைந்து பணக்காரை. அண்ணே அண்ணே அந்த குழாயில பிடிக்காதீங்க, குழாயில உட்காராதீங்க.
லேய்
பாபு போய்க்க போய்க்க போயிட்டாரு போயிட்டாரு. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக கூடலூர் தினேஷ் கார்த்திக் இணைந்து கருப்பூர் வீரையா சேர்வை வீரையா சேர்வை அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் அமரன். மூன்றாவதாக கே கே பட்டி கல்யாணி சாமி துணை பொன்முத்து பொன்முத்து கே கே பட்டி சிவா. ஏய் சப்போர்ட் பண்ணாத யாரு?
நடந்து கொண்டு இருக்கும் கர்ச்சான் ஜோடி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக எல்கையை நோக்கி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட எட்டிப்பட்டி பணக்காலை இணைந்து சொல்லிப்பட்டி பாபுத்தவர் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் கம்பம் மினி. இரண்டாவதாக கூடலூர் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கூடலூர் விக்கு. மூன்றாவதாக கே கே பட்டி கல்யாணிசாமி துணை ஐயப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. மூன்று வண்டிகள் மொத மாடு தனி, இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து வெள்ளித்தார் கம்பு கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தனியாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட என்டிப்பட்டி பணக்காலை பணக்காலை இணைந்து சுருளிப்பட்டி பாபுத்தேவர் முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த தெய்வம் கம்பம் துணை சாரதி வினீத். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கூடலூர் விக்கி ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். மூன்றாவதாக கே கே பட்டி கல்யாணிசாமி துணை இணைந்து முத்துமாரியம்மன் துணை கே கே பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சிவா. நான்காவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவதாக தேவார ஒச்சாண்டமான கம்பமா நடந்து கொண்டிருக்கும் இந்த கரிச்சான் வெள்ளித்தார் கம்பு பந்தயத்தில் கிட்டத்தட்ட அரை கிலோ ஒரு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தனியாக சுருளிப்பட்டி பெருமை சேர்த்திட சுருளிப்பட்டி பாபுத்தவர் பாபுத்தவர் இணைந்து எண்டிப்பட்டி பணக்காலை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த தெய்வம் கம்பம் வினீத். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கூடலூர். மூன்றாவதாக டேய் போட்டும்டா போட்டும்டா மூன்றாவதாக மூன்றாவதாக கே கே பட்டி கல்யாணிசாமி துணை முத்துமாரியம்மன் இணைந்து ஓட்டி வருகின்ற சார் கே கே பட்டியை சேர்ந்த சிவா. பையா போட்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த கரிச்சான் கரிச்சான் திமுக கம்பம் ஒன்றிய திமுக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைப்பு சா சார்ந்து மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் கரிச்சான் கரிச்சான் சோடி பந்தயத்தில் பதி பனிரெண்டு வண்டியில் மொத மாடு தனியாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்துட்ட சுருளிப்பட்டி பாபுத்தேவர் இணைந்து கெண்டிப்பட்டி பணக்காலை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சந்த் தெய்வம் வினித் கம்பம் வினித் பையா போட்டு நடந்து கொண்டிருக்கும் கரிச்சான்ல வெள்ளித்தார் கம்பை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் கெண்டிப்பட்டி பணக்காலை கம்பம் ரா பாபுத்தவர். கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கூடலூர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அமரன் எம்மா துறை. அப்படியே திருப்பு போவாசு.
மூன்றாவதாக தேவாரம் சகாயம் ராமநாதபுரம் போயிரு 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 அரசு ராமநாதபுரம் மாவட்டம் கடுகு சந்தை தவம் பிரதி.
கடுகு சந்தை தவம்
நான்காவதாக கே கே பட்டி கல்யாணி பொன்முத்து பொன்முத்து வைரவன்.
போறான்.
அஞ்சு நான்கு
வா மாமா, வா மாமா, வா மாமா.
நாலு சேர்த்து ஐந்து இன்னொரு யாரோ சேர்த்து பண்ணலாம்.
பாசே ஓரம் ஓரம் பாசு.
என்ன முடிஞ்சு போட்டுவாங்க? ஏ என்ன முடிஞ்சு? ஏ என்ன முடிஞ்சு? என்ன முடிஞ்சு? என்ன முடிஞ்சு? என்ன என்ன வேண்டாம்.
ரெண்டும் தான்.
சக்கரை போச்சுடா, சக்கரை போச்சு. ஓட்டாது உனக்கு எத்தனை பக்கத்து வரைக்கும் பந்தயம் போடு. ஆண்கள் ஓட்டுறது உட்கார்ந்து மாடு உரிமை உட்கார்ந்து எப்படி கஷ்டப்பட்டு ஆண்கள் உரிமை பண்றது உட்காருவாங்க.
என்னவா?
அப்படியே காத்துக் கொண்டிருக்கிறார்கள் எம்எல்ஏ அவர்கள். முதல் பரிசாக பனங்காலை நாராயணத்தேவன்பட்டியை சேர்ந்த இந்த விளையாட்டு மேம்பட்ட மேல வாங்க மேடைக்கு. அப்படி விளையாட்டு மேம்பட்ட மேடைக்கு வாங்க. அவர்கள் முதல் பரிசு பெறுகிறார்கள். சூரியப்பட்டி வடக்காரவும் பாபுத்தவர் சூரியப்பட்டியும் இணைந்து பார்க்கின்ற இருபதாயிரம் பரிசு ரொக்கமாக ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர் வந்து கதாநாயகன் கதாநாயகன்.
இல்ல சங்கத்துல பேசி முடிக்கணும், பரிசு கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப பேசி முடிக்காம எதுக்கு பரிசு கொடுக்கணும்? பாப்பா தேனி மாவட்டத்துல தெய்வங்களோட சம்மந்தம் புறக்கணிக்கப்படுதுன்னா புறக்கணிக்கப்பட்ட பாப்பா. ஏ உனக்கு என்ன தெரியும்? புதுசா கொடுத்து செத்துதான் எங்க அண்ணன் செத்துரு பாப்பல பாப்பா. நீ தேனி மாவட்டத்தை ஆம்பளை நடத்திட்டா எனக்கு மாவட்டத்தை பந்தை நடத்திட்டா பத்து வக்கீல் இருக்கான் ஆம்பளை தேனி மாவட்டத்தை பந்து கையில் கொண்டாடி நாங்க. ஏய் போயா சுத்தி உனக்கு என்ன?